இன்றைக்கி ஏஞ்சல்ஸ் வர்சஸ் டெவில்ஸ் டாஸ்க் முடிஞ்சு முத்துக்குமரனும் தீபக்கும் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு, அண்ணே ரொம்ப மட்டமாக விளையாடுறானுங்கண்ணே, எஸ்பெஷலி அந்த சத்யா ரொம்ப மோசமாக விளையாடுறானே. சத்யா, விஜய் விஷால், அருண் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கேங்காக விளையாடுறாங்கல்ல, இந்த விளையாட்டுக்கு கோவா கேங் காமிச்சிட்டு இவங்கெல்லாம் எவ்வளோ பரவாயில்லண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தீபக்கும் ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. உடனே சொல்கிறாங்க, சத்யா அன்றைக்கி போயிட்டு தர்ஷிகா கிட்ட அவளை ப்ரொவோக் பண்ணுறதுக்கு ச தர்ஷிகாவுக்கும் விஜய் விஷாலும் சேர்ந்து என்ன பண்ணுறீங்கிற மாதிரி பேசியிருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப தப்புண்ணே, அப்படி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இதைத்தான் நானும் என்னோடய வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்படி சத்யா பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, அப்படி பேசக்கூடாது, வேறு எதையாச்சும் சொல்லி ப்ரொவோக் பண்ணலாம், அது அவங்க பர்சனல், அது சொல்லவே கூடாது. ஸோ அதை சொல்கிறாரு முத்துக்குமரன். உடனே தீபக் அண்ணன் சொல்கிறாரு, எனக்குமே இப்போ ஒரு மாதிரி தாண்டா இருக்குது, என்ன ரொம்ப ஓவராக பேசிட்டோமோன்னு அன்ஷிட்ட போய் சாரி சொன்னேன், பவித்ரா ஆனந்திலாம் ஓகேன்னு சொல்லிட்டாங்க, அன்ஷி அப்படியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அண்ணா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் கேட்குறாரு, முத்துக்குமரன் கிட்ட தீபக் கேட்குறாரு, அங்கே ஏதாவது லிங்க் இருக்காடா அப்படின்னோடனே, இல்லைண்ணே இந்த கேம் ஆரம்பிக்கும் போது விஜய் விஷால் சொல்லியிருக்கான் தர்ஷிகா எனக்கு அக்கா மாதிரின்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஸ்கூல் டாஸ்கில் ரெண்டு பேரும் பண்ணாங்கல்ல, அது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுன்னு சேது அண்ணன் சொல்லிட்டார்ல, அதுக்கப்புறம் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னோடனே, நான் ஒன்றுமே தப்பாக கேட்கலப்பா, இருக்கான்னு ஒரு டவுட்டு ஐயம் வந்துச்சு, அதை உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அண்ணா சொல்கிறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, இல்லைண்ணே நான் நீயும் நானும் அதை தப்புன்னு சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது, நான் ஜஸ்ட்டு சொல்கிறேன் என்ன நடந்துச்சுங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன், பேசுகிறதே வேஸ்ட்டு, சத்யாலாம் ரொம்ப மட்டமாக பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ சத்யா பண்ணது உண்மையிலே படு கேவலமான செயல் தான் நானும் ஃபீல் பண்ணுறேன். நீங்களும் அப்படி நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.